இந்த ஊராட்சி சார்பில் வந்து இந்த போட்டி நடத்துறதுக்கு உறுதுணையாக இருந்த ஃபர்ஸ்ட் இந்த காலேஜுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம். அவங்க சுதாக்கு வந்து கேட்ட உடனே இந்த கிரவுண்ட் கொடுத்தாங்க. அது சரியான டைம் ப்ரைஸ் கொடுக்குற டைம்ஸ் இல்லைன்னா அவங்க கூட முடியல, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இது உறுதுணையாக இருந்த இந்த அம்பையர்ஸ் ரெண்டு பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மேலும் எங்கள் வார்டு எங்கள் துணைத் தலைவர் விஜயா கோபிநாத் மற்றும் கோபிநாத்துக்கு நேரத்தில் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் மேலும் சுதாகர் உள்ளிட்ட வார்டு உறுப்பினர் அனைவருக்கும் ஒரு ஒரு பேராக சொல்லலாம், எல்லாரும் உங்களுக்கு தெரியும். எல்லா வார்டு மெம்பர்களும் வந்து அதிகாலை முதல்ல மூணு நாள் நடந்தது மேட்ச்சு. போன வருஷம் ரெண்டு நாள் நடத்தினோம், ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு. இந்த இந்த வருஷம் த்ரீ டேஸ் நடந்தது. த்ரீ டேஸை வந்து ரொம்ப கடுமையான வேலை செஞ்சு இதை வந்து பக்கம் நடத்தி முடிச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு டீம் பிளேயர்ஸுக்கும் அந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா போன முறை பிளேயர்ஸ் வந்து ஒழுங்காக ஆட ஒழுங்காக ஆடினாங்க. வெளியே இருந்து வந்து சில சில பிரச்சனை பண்ணதுனால நமக்கு அந்த கிரவுண்டு தரல போன வாட்டி. அதனால் இந்த கிரவுண்டு நம்ம வந்தோம். அதனால் இந்த முறை வேறு அந்த எந்த அசம்பாவிதம் இல்லாமல் வேறு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நடந்ததுனால ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். ஒரு ஒரு டீமுக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாம் சிறப்பாக ஆடினீங்க. ஸ்பெஷலாக சொல்லணும்னா ஏகாட்டூர் டீம் லாஸ்ட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி பக்காவாக ஆடி செகண்ட் ப்ரைஸ் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். மேலும் இந்த கப் எடுத்த கழுப்பட்டூர் கிங்ஃபிஷருக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மட்டும் மொத்தம் நாலு மேட்ச்சு, அதில் மூணு மேட்ச் அவங்க ஆடினாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு நாலு மேட்ச்சில் மூணு மேட்ச் ஆடினாங்க. இப்போ கடுமையான உழைப்பு தான் இன்னைக்கு. அவங்க நல்ல நேரத்தில் வாழ்த்துக்கள், நன்றி. மேலும் தேர்ட் ப்ரைஸ் எடுத்த சமத்து நகர் டீமுக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நல்லா அருமையாக ஆடினாங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் சோர்ந்துட்டாங்க. நேற்று நம்ம போன வாரம் நல்லா ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாக போல என்னன்னு தெரியல ஆளுங்க. அனைவருக்கும் நன்றி. மேலும் இந்த விழா சிறக்க என்னுடன் சேர்ந்து செயல்பட்ட மணிகண்டன் மற்றும் புஷ்பநாதன் கமாண்டே சொன்னார். மேலும் எங்கள் ஒன்றிய துணை செயலாளர், திமுக ஒன்றிய துணை செயலாளர், திருப்பூர் திமுக ஒன்றிய செயலாளர் ஜெயபாலன் அவர் இங்கே கூப்பிட்டோம் பிரைஸுக்கு, அவர் வந்திருக்காரு. அவருக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் யார் அண்ணன் முனுசாமி அண்ணன் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வேற யாரும் இல்லை. அப்புறம் இந்த கேமரா வந்து ஸ்ட்ரீமிங் பண்ண, லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ண நான் கார்த்திக் உள்ளிட்ட அவங்க டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா நல்ல வெயில்லையோ ரெண்டு பேரும் மேலே ரெண்டு பேர் கீழே கடுமையாக உழைச்சாங்க. மூணு நாள் ரொம்ப கஷ்டமான வேலை செஞ்சாங்க. அவங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நல்லா சிறப்பாக ஆ சவுண்ட் சர்வீஸ் செஞ்ச எங்கள் வார்டு உறுப்பினர் குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த இந்த ஃபங்க்ஷன் வந்து போன முறை சொல்லும் போது சொன்னோம், நல்லா சிறப்பாக வரணும் அடுத்த வருஷம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னும் அடுத்த வருஷம் நம்ம நான்காம் ஆண்டு செய்யும் போது இன்னும் நல்ல கிரவுண்டில் இன்னும் நல்ல நல்ல மேட்ச் வைக்கிறோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நல்லா ஆடுங்க. அடுத்த முறை பக்காவாக இருக்கணும் மேட்ச்சு. நன்றி, வணக்கம்.
Okay, super. அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயிலன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மூன்றாம் ஆண்டாக நடைபெறும் இந்த கிரிக்கெட் போட்டிக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முட்டுக்காடு முதல்நிலை ஊராட்சி சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஸோ இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு எனது வாழ்த்துக்களையும், இந்த போட்டியில் பங்கு பெற்ற அணியினருக்கு எனது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இந்த போட்டியில் பங்கு பெற்ற அணியோ முட்டுக்காடு இளைய சிங்கங்கள். அது மட்டும் இல்ல, இந்த போட்டி வந்து நான் நல்லா ஆர்கனைஸ் பண்ணணும், Live Telecast பண்ணணும் அப்படின்ட்டு நல்லா திங்க் பண்ணி நல்லா சிறப்பாக பணியை நடத்தின நம்ம காஞ்சி வடக்கு மாவட்ட பிரதிநிதி நமது தலைவர் திரு மு.மயில்வாகணன் அவர்களுக்கு முட்டுக்காடு முதல்நிலை ஊராட்சி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக அவங்கவுங்க பணியை கரெக்டாக செஞ்சாங்க. எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த இந்த இயர் மட்டும் வர வருஷங்களும் நம்ம சிறப்பா இந்த போட்டியை நடத்தணும். இளைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஊக்குவிப்பு இந்த போட்டிகள் மூலமாக நமக்கு வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம யூனிட்டியோட இந்த இந்த போட்டியை நம்ம நடத்தணும். எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாம கரெக்டா இந்த போட்டியை நடத்தி இந்த போட்டி ஊராட்சி லெவல்ல மட்டுமே இல்லாம டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல, நம்ம ஸ்டேட் லெவல்ல வெற்றி பெற்ற அணியர் மட்டும் இல்லாம இந்த போட்டியில பார்ட்டிசிபேட் அணியினரும் சிறப்பா எல்லா போட்டியிலும் கலந்து நம்ம முட்டுக்காடு பஞ்சாயத்துக்கு ஒரு பெருமையை தேடி தரணும். முட்டுக்காடு முதல்நிலை ஊராட்சி சார்பாக எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ கேமராமேன் சொல்லுங்களா, கேமராமேன் கார்த்திக் வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு அன்பளிப்பு ஊராட்சியின் சார்பில். சிறப்பாக மூன்று நாட்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி. ஏ கவருங்கடா. அடுத்ததாக அம்பேஸ் கூட்டலாம். அம்பேஸ் வாங்க.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுத்துறேன். ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மேட்டை ஒரு ஒரு நாளும் அடிச்சுட்டு திருப்பி எடுத்து சுருட்டி வச்சுட்டு கடுமையான வேலை ஃபுல்லாக. அவங்க ரெஸ்ட்டே இல்லை. மூணு நாளில் முடியணும் மேட்ச்னால. அவருக்கு ரெண்டு பேரும் உடனே ரெண்டு பேரை வந்து ரொம்ப நன்றி, நன்றி தலைவர். Okay, thank you, thank you. அடுத்ததாக இந்த மேட்ச் கிட்டத்தட்ட கிங்ஃபிஷர் கழுப்பட்டூர் டீமில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மேட்ச் ஆடிக்கிறாங்க ஒரே டீமு. நாலா அஞ்சா? நாலு மேட்ச் நாலு மேட்ச் ஆடிக்கிறாங்க. அதில் மேன் ஆஃப் the series வந்து நம்ம கார்த்திக் கொடுக்குறோம். கார்த்திக் மேலவா நல்லா கடுமையாக ஆடினா போல், செஞ்சுரி அடிச்சா போல். மேட்ச்சில் ஒரு சிறிய அன்பளிப்பு தான், சும்மா ஒரு ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு தான். வரட்டும், அப்படியே வரட்டும். ரொம்ப நன்றி. இதெல்லாம் வந்து பெருசாக ஆடி இந்த ஸ்டேட் லெவலில் ஆடணும். எனக்கு பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன் கார்த்தி, ஆடினா கார்த்தி. நெக்ஸ்ட் வந்து ப்ரைஸு, தேர்ட் ப்ரைஸ் சமத்துவ நகர் கழுப்பட்டூர் வாங்க. கேப்டன் சாம் மற்றும் மணியினர் வாங்க. ஆ அப்படின்னா சாமி வாங்கிட்ட, சாமி வாங்கிட்டு அப்படியே கீழே நின்று போட்டோ எடுத்துலாம். ஆ ஆ கொடுத்து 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 அண்ணா தேவண்ணா வா. தேர்ட் ப்ரைஸ் கொடுத்துரு. எப்படியா சங்கனி எங்க எப்படியா? ஆ கொடு கொடு. அண்ணன் தெரியும், இல்லை அவர் தெரியும். தேர்ட் ப்ரைஸ் கொடுக்கணும். கொஞ்சம் ஜெயமணி ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். அப்படி ஆ அப்படி காசு வாங்கிக்கிறேன். அப்படி இப்படி சார், தங்கி இப்படி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி வா.
நீங்க நில்லுங்க,
ஆ ஓகே
நீங்க நீங்க கொடுங்க.
ஓகேடா. ஆ நீங்கள் வர சொல்ல, ஆ வர சொல்ல, பசங்க வர சொல்றா. வா சீக்கிரமா வாங்க. கப்பை கீழே வச்சிடறா சாம. சாம கப்பு கீழே வச்சிருக்க, கரெக்டாக தெரியும். இல்லை இது மேலே வச்சிருக்காவே. ஆ சரி, ஓகே ஓகே. இல்லை உட்கார இன்னும் தெரியும்.
Okay, thank you. Second place வாங்க ஏகட்டூர் ஈகிள். பயங்கர சிறப்பான ஆட்டத்தை வெளிப்பட்டு எந்த டீமாக இருந்தாலும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆடி வெற்றி பெற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? விஷ்ணு. சிறப்பானடா, சூப்பரான வாழ்த்துக்கள். ஓகே, அப்படியே வச்சு கரெக்டு தான், கரெக்டு. குமார சூப்பராண்ணா, ரெண்டு பேரும் நல்லா ஆனிடா, அருமையா ஆனிடா. குமார் எப்படியா? குமார் இந்தா கேஷ் பிரைஸ். குமார் அந்த சைடு வாங்கிக்கடா. ஃபர்ஸ்ட் வாங்கிடா, ஐரா ஐரா டேய் கொடுத்துரு. நான் கொடுத்த பிறகு அப்புறம் கேள்வி எடுத்துலாம் போட்டோ. வாங்கிடா வாங்கிடா. கப்போ கொடுத்துருந்தீங்க, நீ கொடு பரவாயில்ல, உங்கள்கிட்ட கொடுத்துடலாம். ஆ ஓகே, இந்த கீழே வச்சு எடுத்துக்கலாம் நான் போட்டோ. ஒன்றும் பயமா. இல்லை டேய், கீழே நல்லா இருந்தா ஃபோட்டோ. டேய் கீழே நல்லா இருக்கும், ஃப்ரண்ட்டு நல்லா இருக்கும் ஃபோட்டோ. ஃப்ரண்ட்டில் வச்சா சூப்பராக தெரியும்டா cup. Okay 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 okay. வாடா அல்ல வா, நில்லுவா. கோரா கோரா நில்லு, எல்லாம் நில்லுவா. ஆனா வா, சரி சரி, கோமா வேற நம்ம பசங்க. ஓகே வா, மணி மணி நில்லு. ஏ விட்றா விட்றா டேய், ஏய் ஃபோட்டோ எடுண்ணா, ஃபோட்டோ விடு விடு பத்தல. நீ வேற ஏன்பா நீ நீ சரியான ஆளாகிற நீ புதுசாகிறேன். ஆ ஓகே, நன்றி நன்றி. அடுத்ததாக அடுத்ததாக முதல் பரிசு நம்ம கழுப்பட்டூர் கிங்ஃபிஷர். நல்ல அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. நல்லா நல்லா ஒரு கிரிக்கெட்டுக்கு எவ்வளோ ஒரு டீசெண்டாக நம்ம ஆடினாங்க. ரொம்ப அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் பெருமையாக சொல்கிறேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வாங்க, கப்பை வாங்க, ரிசீவ் பண்ணி.
பழைய ஆன்சர் நில்லு தம்பி. ப்ரைஸ் எங்க? மைக் முடி, மைக் போடு. ஏ டேய் மறைச்சிடாத. கப்பை வாங்குற மாதிரி போடு, போட்டு கப்பை கையில் கையப்பிடி கையப்பிடி அவ்வளோ. ஓகே, தூக்குறாங்க, சிங்கிள் தூக்குறாங்க.
என்ன சொல்லு? முட்டுக்காடு ஊராட்சி கேட்டுக்காடு வரலாற்று மிக சிறப்பிக்க இன்றைய தேதியிலே இன்றைய தேதியில சிறப்பு கழிப்பு கழிப்பு வரலாற்றிய இவ்வளவு பெரிய போனா போனா
இந்த அற்புதமான நிகழ்வுகளை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. முதல் பரிசு கழிப்புட்டூர் அணியினர் பெறுகின்றனர். இப்படிப்பட்ட முட்டுக்காடு முதல்நிலை ஊராட்சியிலே மிக சிறப்பாக திருமதி சங்கீதா மயில்வாகனன் தலைவர் அவர்களும் திருவாளர் மயில்வாகனன் அவர்களும் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மற்ற ஊராட்சி மன்றத்தினுடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவருமே மிக சிறப்பாக இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்தி அற்புதமான ஒரு பரிசை வழங்கி இங்கே கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். கழிப்புட்டூர் கிங்ஃபிஷர் அணிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முறை இரண்டாம் பரிசு பெற்ற ஏகாட்டூர் ஈகிள் வாரியர்ஸ் வெற்றி வாய்ப்பை நீங்கள் இழந்தீர்கள் தவிர தோல்வி அடையவில்லை.
ஏகாற்று நிகழ் நிகழ்
அடுத்த வருடம் நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெற உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இது எல்லாமே விளையாட்டு தான். இது அதாவது மூன்றாவது பரிசு பெற்ற சமத்துவ விளையாட்டு வீரர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அற்புதமான ஒரு தலைவர் கிடைத்திருக்கிறார். உங்கள் அந்த நமது ஊராட்சி மன்றத்தினுடைய எல்லா பகுதியில் இருக்கிற இளைஞர்களை ஒன்று கூட்டி இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் விழா நடத்தி அதை மிக சிறப்பாக நடத்தி அனைத்து ஊராட்சி மன்ற மதிப்புமிகு உறுப்பினர்களும் துணைத் தலைவரும் ஒன்றிணைந்து நடத்தியது மிக பாராட்டுக்குரியது. ஆச்சரியமாக இருக்கிறது. எங்களெல்லாம் பார்க்கும்போது வருவாங்க, டாஸ் போடுவாங்க, போயிடுவாங்க. ஆனால் அன்றையிலிருந்து துவங்கத்திலிருந்து பரிசு கொடுக்கிற வரலும் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய உறுப்பினர்கள், மாண்புமிகு உறுப்பினர் அனைவரும் தலைவரோடு இருந்து சேர்த்து பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இந்த ஊராட்சி சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
யாருக்கும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. நம்முடைய ஊராட்சியுடைய அனைத்து பன்னெண்டு வார்டு உறுப்பினர் மற்றும் அனைத்து பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இளைஞர்கள் அரவணைத்து ஒருங்கிணைத்து அனைவரையும் செயல்படுத்தி இந்த விளையாட்டை சிறப்பாக செயல்படுத்திய நம்முடைய மாவட்ட கழக மாநில கழக அடுத்தடுத்து பொறுப்பில் ஏற்றிருக்கும் நம்முடைய தலைவர் மயில்வாகன் அவர்களை போற்றி, நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா அக்கா அவர்களை வணங்கி, நம்முடைய மென்மேலும் நம்முடைய வழிகாட்டியாக திகழ்ந்திருக்கும் ஊராட்சி மன்றத்தினுடைய வழிகாட்டி இன்றில்லை அன்றில்லை என்றும் நம்முடைய மு மயில்வாகன் அவர்களை வாழ்த்தி வணங்கி, இன்றைய தேதியில் நம்மளை அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தி ஒவ்வொரு ஊராட்சியில் மட்டும் இல்ல ஒரு வார்டையும் எல்லோருக்கும் ஒருங்கிணைத்து ஆர்கனைஸ் பண்ணி என்ன சொல்ல, ஒரு பரிசு கொடுத்து எல்லோரையும் திருப்திப்படுத்தி இன்றைக்கு ஒரு மனதாக பாராட்டி வைத்திருக்கும் அண்ணன் மு மயில் அவர்களை வாழ்த்துகிறோம். வாழ்த்து இன்று முதல் என்றும் வரை என்றுமே மயில் வாகனன் மயில் வாகனன் உச்சரித்து வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கார்த்தி, எம் கார்த்திகா? என்ன கார்த்திகா? வாடா கார்த்தி வா. கார்த்தி வந்து நன்றி சொல்லாம விட்டேன் நான். ஆக்சுவலாக வந்து கார்த்தி தான் வந்து இந்த பிக்சர் ரெடி பண்ணுறதுக்கு டெய்லி வந்து நைட்டில் தண்ணி ஊற்றுறது, தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி செட் பண்ணியிருந்தாப்புல. அவர் என்ன ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வா கார்த்தி, வாழ்த்துக்கள். குத்துற அப்படியே கையில் குத்துரு. ஏன் கையில் குத்துருனாரு? கார்த்திக் குத்துரு. ஆயிரம் ரூபாய் கார்த்தி வச்சுக்கோ சும்மா. ஓகே கார்த்தி, ஓகே. ஃபிஃப்டி ஆச்சேடா? ஃபார்ட்டி நைன். அதை நான் பார்த்துனேன். ஏ அனைவருக்கும் நன்றிப்பா. எல்லாம் வந்து இங்கே என்னென்ன பொருள்லாம் போடுங்க எடுத்துன்னு போயிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு திருப்பி வந்து கிரவுண்ட் தரணும். எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது கிரவுண்டில் இந்த இந்த நிர்வாகத்துக்கு, இந்த காலேஜ் நிர்வாகத்துக்கு. அதனால் எல்லாமே கலைஞ்சி கிளம்பிடுங்க. எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எதுவும் விடாதீங்க. எதுவும் பொருளை போட்டால் எடுத்துன்னு போயிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எட்டு.
நிமி நிமி தூக்கி தூக்கி போய் போடணும் போது
இந்த மூன்று நமது ஏகாட்டுரை சேர்ந்த நிம்மி வந்து அருமையாக கமெண்ட் சொன்னாப்புல. நிம்மி, கார்த்திக், வேற யார்? அப்புறம் புஷ்பா அண்ணா, வேற யாரு? அனைவருக்கும் நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.